திங்கட்கிழமை ஊர் வந்து சேர்ந்த பிறகும் இதே அறையில் வாழ விடுவதா, வழியமைத்துக் கொடுப்பதா? நான் நப்ஹான் ஷிஹாப்தீன், பேருவளை. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் யாரும் செய்ய நினைக்காத, நினைத்தாலும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை செய்து நாட்டையே கலக்கிக் கொண்டிருக்கும் Shahmee சஹீதின் வீடு இது. அவரது சிறிய வீட்டில் அங்கத்தவர்கள் அதிகம் என்பதால் அதே வளவுக்குள்ளிருக்கும் தனது சகோதரி வீட்டு மேல்மாடியில் தான் தூங்குவதற்கு ஒரு அறையை பலகையால் செய்து வைத்திருக்கிறார். அதில் தான் நண்பர்களை சந்திப்பதும் இரவில் தூங்குவதும். திங்கட்கிழமை ஊர் வந்து சேர்ந்த பிறகும் இதே அறையில் வாழ விடுவதா, வழியமைத்துக் கொடுப்பதா? நான் நப்ஹான் ஷிஹாப்தீன், பேருவளை.